இறையருள் இருந்தால் கிடைப்பது அதைவிட சிறப்பானதாக இருக்கலாம். பேச்சாளராக என் மீது நிறைய பேர் பொறாமைப்படுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், யார் கொடுத்து வைத்தவர்கள் தெரியுமா? ஒருவருக்கு தெரிய வேண்டும், தான் செய்கின்ற தொழிலை காட்டிலும் முக்கியமானது. இந்த உலகத்தில் நீ எதை தொட்டாலும் அதற்கு என்று ஒரு விலை இருக்கிறது. நான் மறுபடியும் என் வாழ்நாளில் பெற்றுவிட முடியாத அந்த வாழ்வின் மணித்துளிகளை இதோ உங்களிடத்தில். தொழுகை நிகழ்த்துகின்ற எல்லா மணித்துளிகளிலுமா தொழுகை நிகழ்கிறது? கிடையாது. ரகசியம் என்ன தெரியுமா? என் வகுப்பில் யாரும் இதுவரைக்கும் கிடைக்கின்ற அனுபவங்கள் இருக்கு இல்லையா, அது கூலியை விட அதிகமானது. ரசனையை மாற்றி கொடுத்தது யார்? நீங்கள் தான் கொடுத்தீர்கள். உங்கள் பேர குழந்தைகள் யாரும் உங்க பேச்சை கேட்காது. அந்த குழந்தைகள் செய்கின்ற குற்றங்களுக்கு யார் பொறுப்பு?
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நான் சமீபத்தில் ஒரு நாட்டிற்கு பேச போயிருந்தேன். இப்ப கூட ட்ரம்ப் சார் அதுக்கு பொறுப்பெடுத்திருக்கிறார். அந்த நாடு, அந்த நாட்டுக்கு போயிருந்தேன்னா ஒரு மிகப்பெரிய விழா, பாரதி கலை மன்றம், எம்பி நாதன் அவர்களும் வந்திருந்தார். மிகப்பெரிய விழா, ஐம்பதாவது ஆண்டு பொன் விழா, மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் நடக்கிறது. பிரமாதமாக பேசி முடித்தோம். மதியானம் சாப்பாடு, கொஞ்சம் தூரம் போய் சாப்பாட்டுக்காக உட்கார்ந்தோம். அந்த சாப்பாடு டேபிள்ல எனக்கு முன்னால உட்கார்ந்திருந்த அறுபது வயது கடந்த ஒரு பேச்சாளர். சாப்பாடு வரத்துக்கு கொஞ்சம் நேரமாச்சு. அப்பா அவர் ரெண்டு வார்த்தையை சொன்னார். சொல்லிட்டு சொன்னார், நானும் மக்களை சந்திக்கின்ற பேச்சாளர் தான், ஆனால் நீ அதிகமாக சந்திக்கிறாய், அதனால் எப்பொழுது மக்கள் கூட்டமாக இருக்கிறார்களோ அந்த கூட்டத்தில் நீ ஏற்கனவே சொல்லி இருந்தாலும் பரவாயில்லை, இந்த இரண்டு கருத்தை சொல்லிவிடுவாயா என்று என்னிடத்தில் சொன்னார். நான் சொல்கிறேன் என்று அவரிடத்தில் வாக்கு தந்தேன். நான் உங்களிடத்தில் அதை சொல்லுவதற்கு முன்னால் ஒரு வாக்குமூலத்தை தந்து விடுகிறேன். கற்றல் நன்று என்பது என் தலைப்பு. உங்கள் அனைவருக்குமான மிக ஆழமான ஒரு ரகசிய சொல்லை சொல்லுகிறேன். நாம் ஒரு இடத்திற்கு சென்றிருப்போம், தேடி சென்ற பொருள் வேறாக இருக்கலாம், இறையருள் இருந்தால் கிடைப்பது அதைவிட சிறப்பானதாக இருக்கலாம். நான் சென்ற வேலை வேறு ஏதோதான், ஆனால் எனக்கு அந்த சாப்பாட்டு அறையில் அந்த டைனிங் டேபிள்ல கிடைச்ச அந்த ரெண்டு சொற்கள் இருக்குல்ல, அப்பொழுதுதான் நான் உங்கள் அனைவரின் மீதும் பொறாமைப்பட்டேன்.
பேச்சாளராக என் மீது நிறைய பேர் பொறாமைப்படுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், யார் கொடுத்து வைத்தவர்கள் தெரியுமா? பேச்சாளர் கிடையாது, கேட்போர்தான் கொடுத்து வைத்தவர்கள். ஏனென்றால் பேச்சாளருக்கு கிடைக்கின்ற ஊதியம் வெறும் புகழும் செல்வாக்கும் பணமும் தான், பயணம் தான். ஆனால் கேட்போருக்கு கிடைக்கிற ஊதியம் மிக மிக உயர்வானது. அது பேச்சாளருக்கு கிடைக்கின்ற எல்லாவற்றையும் விட உயர்வானதாக இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்ட அந்த வினாடியில் அந்த இரண்டு சொற்கள் அப்படியே போய் நெஞ்சில் தைத்து விட்டது. அவர் சொன்னார், இந்த உலகத்தில் எல்லோருக்கும் எதையேனும் செய்துவிட வேண்டும் என்கின்ற முனைப்பு இருக்கிறது பர்வீன். அதற்காகத்தான் படிக்கிறார்கள், அதற்காகத்தான் பேசுகிறார்கள், அதற்காக எழுதுகிறார்கள், அதற்காக அதிகாரத்தில் வருகிறார்கள், தொழில் செய்கிறார்கள். அவர்களுக்கு என்ன தெரியவில்லை தெரியுமா? அவர்களிடத்தில் இயற்கை கொடுத்து வைத்த அவர்களை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று அவர்களுக்கு தெரிவதே இல்லை. அதனால் தான் அவர்கள் அந்த காலம் முடிந்தவுடன் தனித்து விடப்படுகிறார்கள் என்று சொன்னார். ரொம்ப நுட்பமான வார்த்தை. ரோவர் கல்லூரி தலைவர் வரதராஜன் என்னை பார்க்கிறார். நான் ஒண்ணு சொல்லட்டுமா? அவருக்கு அவரை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் வெள்ளை யானை எல்லாம் படிக்கிறார். ஒருவருக்கு தெரிய வேண்டும், தான் செய்கின்ற தொழிலை காட்டிலும் முக்கியமானது நம்மை வைத்துக் கொண்டு நாம் என்ன திட்டம் வைத்திருக்கிறோம். இரண்டாவது வார்த்தை சொன்னார், அது முதல் வார்த்தையை விட கம்பீரமானது. சிலருக்கு புரியும், சிலருக்கு புரியாது. புரிந்தவர்கள் பாக்கியசாலிகள். இந்த இரண்டாவதாக அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? If you touch, இங்கிலீஷ்ல சொன்னார், if you touch anything under the sky, it has its own price tag. Tamil என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த உலகத்தில் நீ எதை தொட்டாலும் அதற்கு என்று ஒரு விலை இருக்கிறது. எந்த பொருளை தொட்டாலும் அது பணத்தோடு மட்டும் சம்பந்தப்பட்டது கிடையாது. இப்பொழுது சொல்லட்டுமா ஒரு விலையை? நீங்கள் எல்லோரும் இங்கே உட்கார்ந்து இந்த பேச்சை கேட்கிறீர்கள் இல்லையா? என் பேச்சை கேட்கிறீர்கள். என் பேச்சை கேட்பதற்காக நீங்கள் தரும் விலை என்ன தெரியுமா? ஃப்ரீ என்ட்ரி தானே சரவணன்? ஆனால் என் பேச்சை கேட்பதற்காக நீங்கள் தரும் விலை உங்கள் வாழ்க்கையில் மறுபடியும் பெற்றுவிடவே முடியாத அந்த வாழ்க்கையின் மணித்துளிகளை இதோ என் பேச்சிற்காக தந்து கொண்டிருக்கிறீர்கள். நான் உங்களிடத்தில் பேசுவதற்காக தந்து கொண்டிருக்கும் விலை என்ன தெரியுமா? இவர்கள் தருகின்ற கூலி கிடையாது. நான் மறுபடியும் என் வாழ்நாளில் பெற்றுவிட முடியாத அந்த வாழ்வின் மணித்துளிகளை இதோ உங்களிடத்தில் பேசுவதற்காக தந்து கொண்டிருக்கிறேன். இதை அவர் சொன்னார். இந்த உலகத்தில் நீ எதை தொட்டாலும் அதற்கு என்று ஒரு விலை உண்டு. நான் இப்படி சொல்கிறேன், கற்றல் நிகழ்கிறது.
வந்திருக்கக்கூடிய திராவிட கொள்கை பற்றாளர் கவிதை பித்தன் அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறதா என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் திராவிட கொள்கை பற்றுக் கொண்டவள், ஆனால் கடவுள் நம்பிக்கை கொண்டவள். கடவுள் நம்பிக்கை கொண்ட நான் சொல்லுகிறேன், கடவுள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கடவுள் கடந்த காலமோ எதிர்காலம் இல்லை. கடவுள் என்பது நிகழ்காலம், அது நிகழ்ந்து கொண்டிருப்பது. வார்த்தைகள் தான் நமக்கு, சில வார்த்தைகள் தான் நமக்கு சில ஞானத்தின் வாசல்களை திறந்து வைக்கிறது. நான் ஒரு வார்த்தை சொல்லுகிறேன். ரூமி சொல்கிறார், தொழுகையில் சில வினாடிகள் தொழுகை நிகழ்ந்து விடுகிறது என்று சொல்கிறார். அப்படி என்றால் என்ன பொருள்? தொழுகை நிகழ்த்துகின்ற எல்லா மணித்துளிகளிலுமா தொழுகை நிகழ்கிறது? கிடையாது. நீங்கள் மனதோடு அந்த பிரபஞ்சத்தோடு ஒன்றிணைகின்ற அந்த ஒற்றை வினாடியில் தொழுகை நிகழ்கிறது. அது எல்லோருக்கும் சாத்தியமாவது இல்லை என்பது ரூமியின் கருத்து. நான் சொல்லுகிறேன், வாழ்க்கையில் நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சொல் யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்பது கூட நமக்கு தெரியாது. வந்து சேர்கின்ற பொழுது வாழ்க்கையில் மாற்றம் நிகழும். துயரம் என்ன தெரியுமா? சொல் வந்து சேரும், கவனம் சிதறும். வந்து சேர்கின்ற அந்த வினாடியில் மணி ஒலிக்கும். பக்கத்தில் இருக்கின்றவர்கள் இதோ அப்படி பேசிக் கொண்டிருப்பார்கள். இப்ப என் வகுப்பு இப்படி இருக்கோங்க. சரவணன் ரொம்ப சந்தோஷப்படுற ஒரு விஷயம் சொல்றேன் தம்பி. இது ஆசிரியராக இருந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பூர்த்தி செய்த நாள் இன்று. ஆசிரியராக இருக்கின்ற என் வெள்ளி விழா ரகசியம் என்ன தெரியுமா? என் வகுப்பில் யாரும் இதுவரைக்கும் ஃபெயில் ஆனதில்லை, ஃபெயிலாக விட்டதில்லை. இப்படி இருக்கும் என் அவை, இப்படி இருக்கும் என் சபை, இப்படி இருக்கும் என் வகுப்பு. வார்த்தைகள் தான் வந்து சேர்கின்ற பொழுது கவனம் சிதறும். கவனம் சிதறுகின்ற அந்த வினாடியில் வார்த்தை கடந்து போகும் பாருங்க. அது ஒரு சுத்து சுத்திட்டு வரத்துக்கு முப்பது நாற்பது வருஷம் ஆயிடும். காலத்தில் பயிற்சி என்பது போல் எந்த வினாடியில் கடவுள் போல் நிகழ்கின்ற அந்த சொல் நம்மை வந்து சேர்ந்துடணும். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு நாட்டுக்கு போயிட்டு வந்தேன்னு. நடுவுல ஒரு ரெண்டு நாள் லீவ் இருந்துச்சு, நிகழ்ச்சி இல்லை. பக்கத்து நாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு, அவங்க ரொம்ப நெருக்கடியான வாய்ப்பு அது. அந்த வாழ்க்கையில எனக்கு பேச போகின்ற பொழுது கிடைக்கின்ற அனுபவங்கள் இருக்கு இல்லையா, அது கூலியை விட அதிகமானது, அதிக பெருமதியானது. ரெண்டு விஷயங்களை நான் பெற்றுக்கொண்டேன். என் அனுபவங்கள் உங்கள் அனுபவங்கள் போல்தான், ஆனால் உங்கள் பார்வை வேறு, என் பார்வை வேறு இல்லையா?
அந்த வேற்றான பார்வையில் எனக்கு கிடைத்த அந்த அனுபவங்களை நான் சொல்லுகின்ற பொழுது நீங்கள் அதை நேரடியாக கடந்து வந்திருந்தாலும் உங்களுக்குள் ஒரு கற்றல் நிகழ்ந்து விடுகிறது என்பதுதான் என் பேச்சின் வெற்றி. ஒரு வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அந்த வீட்டுல ஒரு ஆறு மாச குழந்தை, பேரழகின் பெட்டகம். குழந்தைனால அப்படிதானே, அப்படி பார்த்தால் அப்படி வந்து தவிக்குது. ஆனா சாப்பிட மாட்டேங்குது. சாப்பிடாம அழிசாட்டியம் பண்ற அந்த குழந்தையே அவங்க அம்மா சாப்பிடுற ஊட்டுறதுக்கு அவ்வளோ பாடுபட்டுட்டு இருந்தா. நான் தங்கி இருந்த வீட்டுல அவங்க அம்மா சொன்னாங்க, நீ பாட்டு பாடு, இந்த குழந்தை சாப்பிடும். அந்த பொண்ணு போய் டேப் ரிகார்டர் போடுறதுக்கு முன்னால யோசிச்சுது, அம்மா நானே பாடலாமான்னு கேட்டுச்சு. அந்த அம்மால பாடு பாடு, சாப்பிடுதான்னு பாப்போம், பாடு, பயமுறுத்தாம பாடு. அந்த அம்மா பாடுச்சிங்க. நீங்க நம்புவீர்களா? அந்த அழுதுட்டு இருந்த குழந்தை அப்படி பார்த்துச்சுங்க, கல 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 கலன்னு சிரிச்சுது. இந்த கப்பு நிறைய அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ ஃபுல்லா சாப்பிட்டுருச்சுங்க. பாட பாட சாப்பிடுதுங்க. அது மூணு நாள்ல நூறு முறையாவது நான் அந்த பாட்டை கேட்டிருப்பேன். இந்த குழந்தை ஆறு முறை தான் சாப்பிட்டுச்சு. அந்த குழந்தைய சிரிக்க வைக்கணும்னு அந்த அம்மா நூறு முறை அந்த பாட்டு பாடிச்சு. எனக்கு அந்த பாட்டு மனப்பாடம் ஆயிடுச்சு. இந்த பாட்டு சொல்லட்டுமா? காத்து மேல, காத்து கீழே, காத்து லெப்ட்ல, காத்து ரைட்ல, காத்து மேல காத்தடிக்குது, காத்து கொஞ்சம் நாத்து கிள கிள கே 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 கேன்னு சிரிக்குது. மூணாவது நாள் முடிஞ்சு நான் செருப்பு மாட்டிக்கிட்டு என் சூட் கேஸை புடிச்சுக்கிட்டு ஆர்த்தி கூப்பிட்டேன் அந்த பிள்ளைய, இங்க பாரு, நான் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரும்போது இந்த பிள்ளை வளர்ந்துருக்கும், சரியா? ஏன்னா வெளிநாடு கனடா, அடிக்கடி போக முடியாது, மூணு நாலு வருஷமாவது ஆகும். நான் வரும்போது உன் பிள்ளைய பத்தி என்கிட்ட எந்த கம்ப்ளைண்ட்டும் பண்ணக்கூடாது. சொல்ற பேச்சை கேட்க மாட்டேங்குது, அசிங்கமான பாட்டு தான் கேட்குது, குத்து பாட்டு தான் கேட்குது, ரசனை கெட்டு போச்சு, பெரியவங்க பேச்சே கேட்கறது இல்லைன்னு என்கிட்ட சொல்லக்கூடாது. ஏன்னா அதன் விதையை நீ மூன்று நாட்களுக்கு முன்னால் விதைத்து விட்டாய். அந்த குழந்தை கேட்டுச்சா அந்த பாட்டு பாடுன்னு? ரசனையை மாற்றி கொடுத்தது யார்? நீங்கள் தான் கொடுத்தீர்கள். கொடுத்தது நீங்கள். திட்டதெல்லாம் இந்த சின்ன பிள்ளைகளை ஒரு பேச்சும் கேட்க மாட்டேங்குது, முடியா சரியா வெட்ட மாட்டேங்குது, பேண்ட சரியா போட மாட்டேங்குது, பிளவுஸ சரியா போட மாட்டேங்குது, துப்பட்டாவை போட எப்படி போடும்?
ரசனையை தான் மாற்றி வைத்திருக்கிறீர்களே. அதற்கான ஒரு மாற்று சிகிச்சை தான் இத்தகைய புத்தக திருவிழாக்கள், இத்தகைய சிந்தனை அரங்கங்கள். ஒரு தலைமுறையின் ரசனையை மாற்றக்கூடிய முயற்சியில் ஈடுபடுகின்ற பெரியவர்கள் மிகப்பெரிய கற்றலில் ஈடுபடுகின்ற ஒரு தலைமுறையை உருவாக்குகிறார்கள், அல்லது அவர்களை பள்ளம் தோண்டி புதைக்கக்கூடிய புதை குழிகளையும் உருவாக்கி விடுகிறார்கள். உங்க எல்லாருக்குமே ஒரு ரகசியத்தை சொல்றேன். உங்க குழந்தைகள், உங்கள் பேர குழந்தைகள் யாரும் உங்க பேச்சை கேட்காது. சாபம் இல்லை, நடைமுறை. ஏன் கேட்காது? நீங்கள் கேட்டீர்களா? அதுவும் கேட்காது. ஆனால் கேட்காது என்பதற்காக நீங்கள் நல்லவற்றை சொல்லுவதை நிறுத்தி விடாதீர்கள். ஏன் என்ற ரகசியத்தை இன்று சொல்லிவிட்டு போகிறேன். நீங்கள் சொல்லக்கூடிய நல்ல வார்த்தைகளை உங்கள் குழந்தை உங்களுக்கு முன்னால் நிகழ்த்தி காட்டாது. ஆனால் வாழ்க்கை அவர்களுக்கு முன்னால் சவால்களை வீசுகின்ற பொழுது அந்த சவால்களை சந்திப்பதற்கு நீங்கள் சொன்ன அறமும் ஒழுக்கமும் அவர்களுக்கு துணையாக நின்று வெற்றியை தரும் என்பதற்காக சொல்லுகிறேன். நல்ல வார்த்தைகளை சொல்லிக் கொண்டே இருங்கள். அவன் கேட்க மாட்டான், அப்படித்தான் கேட்பான். எப்போ கேட்பான் தெரியுமா? வாழ்க்கை அவனை பார்த்து கேள்வி கேட்கும்ல, அப்போ கேட்பான். எங்க அப்பா இப்படி சொன்னார்ல, எங்க அம்மா இப்படி சொன்னாங்கல்ல, அப்போ கேட்பான். ஆனா அப்போ கூட அவனுக்கு நினைவு வருவதற்கான எந்த சொல்லையும் நீங்கள் தரவில்லை என்றால், இந்த சமூகம் தரவில்லை என்றால், அந்த குழந்தைகள் செய்கின்ற குற்றங்களுக்கு யார் பொறுப்பு? யார் பொறுப்பு? கற்றலை நாம் அந்த குழந்தைகளுக்கு விதைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக கற்றறிந்த அவை இது. ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் என்னை நீங்கள் பேச கூப்பிட்டிருந்தால் இந்த பாயிண்ட்டை மட்டும் நான் சொல்லி இருந்திருக்க மாட்டேன். ஆனால் இன்றைக்கு சொல்லுவேன். ஏன் தெரியுமா? நிலம் விளைச்சலுக்கு தயாராக இருக்கிறது. எந்த விதை போட்டாலும் முளைக்கும். நல்ல விதைகளை முளைத்து தருகின்ற நிலமாக பெரம்பலூர் மாவட்டம் மாறி இருக்கிறது என்பதற்கு உலகத்திற்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீங்கள் செய்து கொண்டே வருகிறீர்கள் என்பதனை உலகம் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் கவிதை பித்தன் அவ்வளவு தைரியமாக, வழக்கறிஞர் நாதன் அவ்வளவு தைரியமாக இந்த மண்ணை பற்றி சொன்னார். நான் நினைக்கிறேங்க, ஒரு செலிபிரிட்டி ஒரு நாடகத்திலோ சினிமாவிலோ சின்ன திரையிலோ நடிக்கின்ற ஒரு நடிகரின் பெயரை சொன்னால் அப்படியே ஆர்ப்பரித்து கைத்தட்டுகின்ற கூட்டம் போல் இந்த மாவட்டத்தில் புத்தக திருவிழாவை அறிமுகப்படுத்தியே மாவட்ட ஆட்சியரின் பெயரை சொன்னதுடன் அரங்கம் அதிர்ந்தது இல்லையா? இது நல்ல நிலம் என்பதற்காக சொல்லுகிறேன், பக்குவப்பட்ட நிலமாக இருக்கிறது என்பதற்காக சொல்லுகிறேன். ரொம்ப கவனமா கேட்டுக்கோங்க நான் சொல்றது, நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Parveen Sultana பேசுகிறேன் என்றால் கேட்பதற்கான பேச்சு மட்டும் அல்ல என்னுடைய பேச்சு, வீட்டிற்கு கொண்டு சென்று சிந்திப்பதற்கான சில விஷயங்களும் வரும்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.